ஏதோ சர்ச்சுக்கு போயிட்டேன், சர்ச்சில் போய் அட்டன் பண்ணிட்டேன், சர்ச்சில் போய் ஒரு காணிக்கை கொடுத்துட்டேன், சர்ச்சில் போய் ஆராதனை அட்டன் பண்ணிட்டேன், இதற்காக நீ அழைக்கப்பட்டவன் அல்ல. இதற்காக நீ அழைக்கப்பட்டவன் அல்ல. You have a great calling. உன் தலை மேல ஒரு பெரிய அழைப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். உன் தலை மேல கர்த்தர் ஒரு பெரிய அழைப்பை வச்சிருக்கிறார். எவர்கள் முன்னறிந்தாரோ அவர்களை முன் குறித்திருக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், அழைத்தும் இருக்கிறார். நீ இந்த அழைப்புக்கு உள்ள உன்னை உட்படுத்தினாதான் நீ செய்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். இந்த அழைப்புக்கு நீ கீழ்ப்படிந்து உன்னை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் உன் காரியங்கள், நீ செய்கிற தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அது வாய்க்கணும்னா உன்னை தேவனுடைய அழைப்புக்கு அர்ப்பணி.